வீட்டில் இருக்கிற ஒரே மசாலா தான். ஆனால் அம்மாவோட கைப்பக்குவமும் நம்ம கைப்பக்குவமும் வேற யார் சமைச்சாலும் ஒவ்வொரு விதமாக வருது, ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட நான் சொல்லிக் கொடுக்குறேன். அது என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு செட்டு ஆட்டுக்கால் வாங்கியிருக்கோம். அதை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அதில் சின்ன சின்ன ரோமங்கள் இருக்கும். அதை வந்து போக்குறது எப்படின்னா நல்லா அலசிடுங்க. அதை வந்து கொஞ்சமாக தணலில் சுட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த முடியெல்லாம் வந்து போயிடும். ரொம்ப நேரம் நீங்கள் அடுப்பில் வச்சு சுட்டிங்கன்னா கருக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கடையில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் ரொம்ப சுட்டு கருப்பாக்கி அந்த கறியே இல்லாத அளவுக்கு நம்ம கையில் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி மைல்டாக சுட்டு எந்த இடத்துல முடி இருக்கோ அந்த இடத்துல மட்டும் தணலை அதிகப்படுத்தி சுட்டு எடுத்துருங்க. ரோமங்களோட சாப்பிடும்போது உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அதை சுத்தம் பண்ணிட்டு நல்லா திரும்பவும் ரெண்டு தண்ணி அலசிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு குக்கரில் இந்த நம்ம சுத்தம் செஞ்சு வச்சிருக்க ஆட்டுக்காலை நம்ம இதோட போட்டுடலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் நான் சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு, இது முழுகக்கூடிய அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்ல ஒரு நாலஞ்சு விசில் வேக வச்சிடுங்க. இளங்காலாக இருக்கிறதுனால நாலு விசிலில் வெந்துருச்சு, இல்லைன்னா அதிக நேரம் எடுக்கும். ஸோ இது காலு முக்கா பதத்துக்கு மேலே நல்லாவே வெந்துருச்சு. இந்த தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ குக்கரில் நம்ம தேங்காய் எண்ணெய் தான் விடணும். இதில் வந்து நூறு எம்எல் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய்யும் விடுறேன். இதில் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்த்தாதான் ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தலா ரெண்டு ரெண்டு நான் போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சமாக, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இதில் தாளிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வெங்காயம் தாளிப்பில் தான் உங்கள் குழம்போட ருசியே இருக்குது. ஸோ இது கலர் சேஞ்ச் ஆகணும். டிரான்ஸ்பரண்ட் கலர்னால் அது ஒரு ருசி கொடுக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த அளவுக்கு அது முருகணும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. முருகணும் அப்படின்ற மாதிரி லைட்டாக கலர் மட்டும் சேஞ்ச் ஆனால் போதும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி இதில் சேர்க்குறோம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் இதில் சேர்த்துருக்கேன். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கனிய விடுங்க. தக்காளி வாசனை, இஞ்சி பூண்டு விழுது, இந்த வாடையெல்லாம் போகட்டும். இப்போ நல்லா தக்காளி மசிஞ்சதுக்கப்புறம் இதில் நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். இது கூட தயிர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் இதில் சேர்த்துக்கலாம். காயல் கலரி மசாலா பவுடர் நான் சேர்க்குறேன். ஒரு காலுக்கு, அதாவது ஒரு செட்டு காலுக்கு நீங்கள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கலரி மசாலா சேர்த்தா போதும்.
இந்த மசாலா இல்லாதவங்க இங்கே கொடுத்துருக்க மசாலாவோட அளவை நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதும். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். ஸோ இது வந்து நல்லா கனியட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருக்க ஆட்டுக்கால் ஒரு செட்டை அப்படியே நம்ம இதில் போட்டு அந்த தண்ணியும் இதோட ஊற்றிடுவோம். தண்ணி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைன்னா ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். வெங்காயம் வதங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து ருசி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஆட்டுக்கால் பாயாவை பொறுத்த வரைக்கும் தனியாக மசாலா போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமும் திரும்ப நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்து மசிய வச்சு சமைக்கும் போது இன்னுமே ருசி கொடுக்கும். இப்போ ஒரே ஒரு விசில் மட்டும் வந்திருக்கு. இவ்வளோ எண்ணெய் நிற்கிதேன்னு யோசிக்கவே வேண்டாம். இது வந்து நம்ம தேங்காய்லாம் விட்டதுக்கப்புறம் சரியாயிடும். இப்போ தோல் எடுத்த உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்திருக்கேன். அதையும் இதோட போட்டுடலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக போடுங்க. இதில் தேங்காய் அரைச்ச விழுது, தேங்காயில் நான் என்னென்னலாம் சேர்த்து அரைச்சிருக்கேன்னா முந்திரி பருப்பு, கசகசா ஒரு கால் மூடி தேங்காவுக்கு நாலு அஞ்சு முந்திரி பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, அதையும் நல்லா தண்ணி விட்டு அரைச்சி இதோட நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் மட்டும் ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும். சக்க சவேர்னு சுண்டி இழுக்கிற அளவுக்கு அந்த கால் பாயா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா, appam இதோட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் இதை வந்து மத்தியானம் ரைஸோட சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சோறோட சாப்பிடும்போது இதுக்கு கூட நீங்கள் தைக்கா சம்பல் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப சுவையாக இருக்கும். புளியானமும் ரெடி ஆயிடுச்சு. அவிச்ச முட்டை, கத்திரிக்காய் பருப்பு இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது இது சோறே வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த காம்பினேஷனில் உங்களுக்கும் சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பகுதியில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.